இன்று நடைப்பயிற்சி காளகஸ்தியில்தான். மதியம் சென்னையிலிருந்து புறப்பட்டு நாயுடுபேட்டை வழியாக காளகஸ்தி வந்து இப்பொழுது கோயில் வாசலில் தான் நிற்கிறேன். இது பிற்காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இதுதான் முக்கியமான இதுதான் முக்கியமான ராஜகோபுரம். மூணு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம், காளகஸ்தீஸ்வரர். இந்த கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. நான் முன்பெல்லாம் சோழர்கள் கட்டப்பட்ட கோயில் என்றுதான் சொன்னேன். ஆனால் அது ராஜேந்திர சோழன், ராஜராஜனின் மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில் என்று பிறகுதான் தெரிய வந்தது. எல்லாம் வண்ண விளக்குகள், பல்பு போட்டு அப்படியே ஒரே கலேபரமாக வச்சுருக்காங்க. எல்லா இடமும் எங்கே பார்த்தாலும் விளக்குகள் வச்சு அருமையாக வச்சுருக்காங்க. பக்கத்திலேயே ஐயோ என்ன அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த அருகாமையில்தான் சொர்ணமுகி ஆறு போகிறது. மலையிலிருந்து தான் அது வருகிறது. இப்பொழுது மழை காலத்தினால் தண்ணீர் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதோ மலை மீதுதான் அந்த கண்ணப்பர் கோயிலும் இருக்கிறது. மேலே நான் பார்த்தா தெரியும், கண்ணப்ப நாயனார். இதுதான் அந்த இடம். மலை மேலே இருக்குது. நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். நாங்கள் காரில் போயிட்டு வந்தோம்.
இங்கே வந்து தங்குபவர்களுக்காக இது ஒரு மண்டபம் போல் கட்டி வச்சுருக்காங்க. மொட்டையாக தான் இருக்கும். அங்கே இதெல்லாம் நடக்குது. பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. அது கிட்ட போய் எடுக்கலாம். நிறையா இருக்காங்க. ஓ, நடராஜர் இது வச்சுருக்காங்க. ஒரு சின்ன பாப்பா, மற்றபடி ஆறு பேர், ஒரு டீம் ஆறு பேர் டான்ஸ் ஆடுறாங்க. சிதம்பரம் நடராஜர், தில்லை நடராஜர்.